அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தாலி கயிறு அணிவது எப்படி? இந்த பதிவை அனைத்து பெண்களுமே கட்டாயமாக பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. எப்பொழுதுமே கழுத்தில் இருக்கும் தாலி கயிறானது பெண்களின் மார்பு பகுதியில் படுமாறு கட்டியிருப்பது அவசியம். அப்படி கட்டியிருக்கும் தாலி கயிற்றில் தங்கமும் கண்டிப்பாக மஞ்சளும் இருக்க வேண்டும். இந்த தாலியானது பெண்களின் மார்பு பகுதியில் படுமாறு அணிந்திருக்க வேண்டும். இப்படி அணிவது என்பது பெண்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அதிலும் குறிப்பாக தினமும் மஞ்சள் தேய்த்து குளிப்பது என்பது மிக மிக அவசியம். மஞ்சளானது மார்பு பகுதியில் படும்போது அது ஒரு நல்ல கிருமி நாசினியாகவும் ஏன் மார்பக பிரச்சனையிலிருந்து உங்களை காக்கவும் வல்லது. இதனால்தான் தினமும் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று நம் முன்னோர்களும் சொல்லி வைத்துள்ளனர். அதேபோன்று தாலி கயிற்றில் சிறிதளவாவது மஞ்சள் கயிற்றையும் நீங்கள் கட்டியிருக்க வேண்டும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.